புதுச்சேரி அருகே கரையை கடந்த பெஞ்சல் புயலால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள். வெள்ளம் பாதித்த உழவர்கள், பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குமாறு தமிழகம் மற்றும் புதுவை மாநில அரசுகளுக்கு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. அரியலூர் மாவட்டம் ஆர் எஸ் மாத்தூர் பகுதியில் கனமழை காரணமாக மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. மழைநீரில் மூழ்கி நெற்பயிர்கள் சேதம். பெஞ்சல் புயல் காரணமாக ஏற்காடு மலைப்பகுதியில் வீசிய பலத்த காற்றால் மரங்கள் விழுந்து மலை கிராமங்களில் மின்சாரம் துண்டிப்பு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கனமழை காரணமாக நிரம்பிய ஆனைமடுவு அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றம். விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதியில் மகிழுந்து நிறுத்தம் அமைத்த கேரள அரசை கண்டித்து தமிழக விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியை தியாகியைப் போல முதலமைச்சர் கொண்டாடுவது ஏன்? அண்ணாமலை கேள்வி. திருப்பதி திருமலையில் அரசியல் மற்றும் வெறுப்பு பேச்சுகளுக்கு தடை. மீறினால் கடும் நடவடிக்கை என கோவில் நிர்வாகம் எச்சரிக்கை. பன்னாட்டு மட்டைப்பந்து சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்றார் நடுவண் அமைச்சர் அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா.